எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஈஸியான ரெசிபி எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தக்காளி சாதம். நான் ரெண்டு தக்காளியை ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மூணு சின்ன மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுதுங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நம்ம இன்றைக்கி ஒரு நாலு பேத்துக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறோங்க. ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு மூணு நாலு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் போல் சோம்பு, இது கூட கொஞ்சம் கசகசா. நிமிஷம் கருகி விடாமல் பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயை முழுசாக தாங்க போடணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பச்சை மிளகாய் கீறி போட்டோம்னா அந்த காரம் சாப்பாட்டில் ஏறிடும், ரொம்ப காரமாக இருக்கும், சாப்பிட முடியாது. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஒரு வணக்கம் வணக்கி விட்டுலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். இது கூடயே தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் வணங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடலாம். சீக்கிரமாக வணங்கி வரும். ஒரு எண்பது எண்பது பர்சன்டேஜ் வணங்கி வந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் இது கூட நம்ம கொஞ்சமாக ஒரு பத்து மில்லி கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோங்க. இது இப்போவே வாசம் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க.
இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் டைட் ஆகுங்க. அப்போது இது கொஞ்சமாக வணங்குறதுக்காக லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இது கூட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாமல் வெறும் ரைஸ் மட்டும் ஆட் பண்ணுவோம். மசாலா கூட சேர்ந்து ஒரு கலக்கு கலக்கி கொடுத்துடலாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் நல்லா ரைஸ் கூட அந்த மசாலா மிக்ஸ் ஆகி வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு நாலு பேர்த்துக்கு அளவாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் எப்பயுமே ஒரு துளி உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரைஸோட பாயில் ஆகும்போது கரெக்டான அளவு உப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இருங்க, உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், தக்காளி சாதம் நல்லா அருமையாக வெந்து வந்துருச்சுங்க. அப்படியே வீடே மணக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.